Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அருமையான Thengai roti. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ ரீசெண்டாக ஸ்ரீலங்கா டூர் போயிருந்தேன். அங்கே பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் சமையெல்லாம் இந்த Thengai roti பரிமாறப்பட்டது மோஸ்ட்லி நிறையா இடத்துல. ரொம்ப பிடிச்சது எனக்கு. ஸோ அதிலிருந்து ஐடியா எடுத்துக்கிட்டு நான் வீட்டில் வந்து என்னோடய ஸ்டைலில் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. எங்கள் வீட்டில் எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி. இந்த தேங்காய் ரொட்டியில் அந்த தேங்காய் ஃப்ளேவர், மற்ற ஸ்பைசஸ், அந்த வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதால இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. சைட் டிஷ் தேவைப்படாது. பட் இருந்தாலும் ஒரு தேங்காய் சம்பல், தேங்காய் சட்னி அதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இங்கே பூண்டு தேங்காய் பொடியும் தேங்காய் சட்னியும் வச்சேன். ரொம்ப நல்லா இருந்தது. இதுவும் வந்து ஒரு ஈஸியான சைட் டிஷ். இந்த பூண்டு தேங்காய் பொடி வந்து ஸ்ரீலங்கன் தேங்காய் சம்பல் தான். பட் இங்கே பூண்டெல்லாம் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சதால் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த சைட் டிஷ் வேணாலும் வைக்கலாம். பட் மிஸ் பண்ணாமல் இந்த தேங்காய் ரொட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. டிஃபன் செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். இது ஒரு நல்ல சாஃப்டான கோதுமை ரொட்டிங்க. அதில் அந்த தேங்காய் ஃப்ளேவர் ஆட் ஆகி ஆஹா அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். Thengai roti செய்யறதுக்கு நான் ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிறது நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல். இங்கே ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் தான் எடுத்துக்கணும். ஃப்ரோசன் டெசிகேட்டட் கோகோனட் ஒத்து வராது. ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் எடுக்கும்போது தான் டேஸ்ட்டும் வாசனையும் தூக்கலாக இருக்குங்க. இது கூட வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வதக்கிட்டு என்னென்னு பார்த்துடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் கொடுக்கும். பட் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டாக சேர்க்கிறது பொடியாக நறுக்குன இஞ்சி. ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்காங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 2 பச்சை மிளகாயும் நல்ல பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. அடுத்ததாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்து இதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுடலாம். இந்த இஞ்சி பச்சை மிளகாய் வறுப்பட்டு நல்ல வாசனை வரணும். இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் பெஸ்ட்டு. நான் இங்கே சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து தான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயமாக இருந்தால் நல்ல ஒரு பெஸ்ட்டு டேஸ்ட்டு கிடைக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதாவது லைட்டாக வதங்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இப்போ இதிலே உப்பு சேர்த்துடலாங்க. நான் தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வதங்கிரும்.
அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து ஒரு அகலமான பவுலில் சேர்த்துருவோம். பவுலில் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். ஒரு 1-2 நிமிஷம் ஆறட்டும். இப்போ இதில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துருவோம். கூடவே ஃப்ரெஷ்ஷாக துருவி வச்சுருக்கிற தேங்காய். நான் இங்கே ஒரு 2 பேருக்கு இந்த Gothumai roti செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பொருட்களை சேர்த்துட்ருக்கிறேன். இங்கே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காயெல்லாம் நம்ம வதக்க வேண்டாங்க, ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து நம்ம மாவு பிசையும் போது தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் ஏன் வதக்கணும்னா நம்மளுக்கு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். Gothumai roti தட்டுறக்கும் நல்லா சாஃப்டாக ஃப்ளாட்டாக வரும். அதுக்கு வேண்டி தான் லைட்டாக கொஞ்சம் வதக்கிட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் அந்த தேங்காய் கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா நரைச்சி அளந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்காமல் நம்ம கலந்து வச்சிருக்கிற பொருட்களோட இந்த கோதுமை மாவை நல்லா பெசரி விட்டுருவோம். அதுலேயே நல்ல ஈரப்பதம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கோதுமை மாவை அந்த கலந்து வச்சிருக்கிற அந்த வெங்காயம் தேங்காய் இதோட நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் சாஃப்டாக கைக்கு ஒட்டுற பக்குவத்தில் பிசைஞ்சுக்கோங்க, ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. கைக்கு ஒட்டுற பக்குவம் தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதாங்க, கோதுமை ரொட்டிக்கு மாவு இங்கே ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கோதுமை ரொட்டியை தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துடலாங்க. ஒரு பெரிய உருண்டை மாவு எடுத்து நல்லா வாழை இலையில நம்ம தட்டி எடுத்துருவோம். தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணி விடுவோம். அப்படியே அதை சாஃப்டாக ஸ்ப்ரெட் ஆகுங்க. ஏன்னா கரெக்டாக பக்குவமாக இங்கே மாவு பிசைஞ்சிருக்கிறோம். நம்மளுக்கு அப்படியே அழுத்தி அழுத்தி விட விட அது அப்படியே லைட்டாக அப்படியே சாஃப்டாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ரீலங்காலெல்லாம் இது கொஞ்சம் திக்காக தடிமனாக தான் சுட்டு எடுக்கிறாங்க. அதுவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இங்கே கொஞ்சம் தின்னாக செஞ்சுக்கிறேன். அந்த வெங்காயம்லாம் ஆட் பண்ணி செய்யும்போது இது ரொம்பவுமே நல்லாயிருக்கு. ஸோ இது என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறேன். நல்லா கொஞ்சம் தின்னாவே ஸ்ப்ரெட் பண்ணி விட ட்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா சூடான தோசைக்கல்ல கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம அந்த தட்டி ரெடியாக வச்சுருக்கிற அந்த கோதுமை ரொட்டியை அப்படியே அந்த இலையோடு எடுத்து அந்த தோசைக்கல்ல கவிழ்த்து விட்டுருவோம்.
ஒரு 30-40 செகண்ட் அப்படியே விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது நல்லா வெந்து வரட்டும். கொஞ்சம் சூடான உடனே அந்த கோதுமை ரொட்டியும் இலையும் அழகாக பிரிக்க வரும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு. அப்படியே அழகாக பட்டு போல் பிரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு கோதுமை ரொட்டியை நம்ம அழகாக தட்டியாச்சு. இப்போ இதை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இது வந்து ஆப்ஷனலுங்க, நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ஆயில் தடவும்போது கொஞ்சம் அந்த ஃப்ரை ஆகும்போது நல்லாயிருக்கும். நான் லைட்டாக ஆயில் தடவி விட்டுக்கிறேன். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக விட்டுட்டு எடுத்துப்போம். இப்படி கொஞ்சம் தின்னா செய்யும் போது எல்லாருமே சாப்பிட்றதுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஈஸியான டிஃபன் ரெசிபிங்க. டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எல்லா ஃப்ளேவர்ஸுமே இருக்கும். அது பர்டிகுலர்லி அந்த கோதுமை மாவும் தேங்காவும் சேரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் அப்படியே ராவாக சேர்த்து பிசைஞ்சு நம்ம ரொட்டி செஞ்சுருக்கலாங்க. பட் நம்ம கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு நம்ம அதை சேர்த்து பிசைஞ்சு ரொட்டி செய்யும்போது சாஃப்டாக தட்டை வரும். அதுக்கு வேண்டிதான். ஸோ கொஞ்சம் தின்னா சாஃப்டாக தட்டுறதுக்கு நம்ம அந்த வெங்காயம் இஞ்சி எல்லாம் வந்து வதக்கி சேர்த்துக்கிட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. இதுக்கு சைடிஷ் கண்டிப்பாக தேவைப்படாது, அப்படியே சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷ் வேணும்னு யோசிச்சிங்கன்னா ஒரு சிம்பிளான சட்னி, ஒரு சிம்பிளான வெஜிடபிள் கறி செய்யலாம், சாஸ் தொட்டுக்கலாம். ஸ்ரீலங்காவில் இந்த தேங்காய் ரொட்டியோட தேங்காய் சம்பல் பரிமாறினாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் இங்கே தேங்காய் சட்னியும் ஒரு பூண்டு தேங்காய் பொடியும் செஞ்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிள் ஈஸி டிஃபன் ரெசிபி. டக்குன்னு குயிக்காக ஒரு டிஃபன் பண்ணணுன்னா இதை நீங்கள் சூஸ் பண்ணி செய்யலாம். ஈஸியாக சமைச்சோம், திருப்தியாக சாப்பிட்டோங்கிற ஃபீல் இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.